உன் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து பிறந்த அந்த பிரார்த்தனை இப்பொழுது நூறு சதவிகிதம் பலிக்கும் நேரம் வந்துவிட்டது. இது என்னுடைய வாக்குறுதி. இந்த முருகனிடமிருந்து உன் செவிகளில் இக்கணம் சேருமேயானால் உன் விருப்பங்கள் நிறைவேறுவதற்கு எல்லா வழிவகைகளையும் நான் செய்து தந்திடுவேன். சில நேரங்களில் பிரச்சனைகள் உடனே தீர்வது இல்லை. அதிக கஷ்டங்களை கொடுப்பது போல தெரிகின்றது. ஆனால் இறுதியில் நம் வாழ்விற்கு தேவையான மிக முக்கியமான பாடத்தை கற்றுக் கொடுத்துவிட்டு செல்கின்றது. உன் முன்னேற்றத்திற்கு தடையாக எந்தெந்த விஷயங்கள் இருந்ததோ அந்த விஷயங்களை எல்லாம் விலக்கி வைத்து உன் முன்னேற்றத்திற்கு தேவையான வழிவகைகளை ஏற்படுத்தி நான் இப்பொழுது தரப்போகின்றேன். உன் மனதில் தேவையில்லாமல் பயத்தை நீயே வளர்த்து கொள்கின்றாய். பயத்தை விட்டுவிட்டால், துணிச்சலோடு நடந்தால் உன் வாழ்வில் அற்புதங்கள் தானாக நடக்கும். உன் மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் விலகி இந்த முருகன் உனக்கு வழிகாட்டும் நேரம் இப்பொழுது வந்திருக்கின்றது. உன் மனதின் வேண்டுதல் எதை பொறுத்தது, எதை சார்ந்தது, அது உன்னுடைய வாழ்விற்கு எந்தெந்த வகைகளில் நன்மைகளை செய்யும், பாதகத்தை ஏற்படுத்தும் என்று எல்லாம் அலசி ஆராய்ந்த பின் அதில் பல நன்மைகளை மெருகேற்றி இப்பொழுது உனக்காக உருவாக்கி உன் கரத்தில் சேர்க்க நான் வந்திருக்கின்றேன். உன் மனதை நீ அமைதியாக வைத்து கொண்டிருப்பாயானால் நான் ஆங்காங்கே காட்டும் அத்தனை வழிகாட்டலும் உடனுக்குடனே உனக்கு புரிய தொடங்கும். சுமைகளை எல்லாம் எளிதாக்குபவன் நான். பாரம் தெரியாமல் நான் உன்னை வாழ வைப்பேன். உன் தோள்களில் நீ சுமந்து வந்த அந்த பாரங்களை எல்லாம் இப்பொழுது இறக்கி என் மடியில் வைத்துவிடு. நான் அவற்றை கவனித்துக் கொள்கின்றேன். நம்பிக்கையை வளர்க்கக்கூடிய பல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் இப்பொழுது நடப்பதை பார்த்து நீ ஆச்சரியப்படுவாய். புது புது மனிதர்கள் உன் வாழ்க்கையில் நுழைந்து உனக்கு உதவி செய்வார்கள். உன் விருப்பங்களை நிறைவேற யாரோ ஒருவர் கருவியாக இருந்து உன் பின்னால் செயல்படுவார். நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய் சில விஷயங்கள் நடக்காது, நம்மால் இந்த விஷயத்தில் எதையுமே செய்து முடிக்கவில்லை, நம் முயற்சிகள் வீணாக போகின்றதோ என்று நீ நினைக்கின்றாய். ஆனால் நல்லவர்களோடு சேர்ந்து உன்னுடைய நல்ல செயல்கள் அனைத்தும் மிகப்பெரிய நன்மையை பெறக்கூடிய நேரம் இப்பொழுது இருக்கின்றது. கெட்டவர்களிடமிருந்து நீ விலகி வந்து நல்லவர்களோடு சேர்ந்து உன்னுடைய வாழ்க்கையை நீ புதிய வழியில் உருவாக்கி கொள்வாய். எதிர்பாராத அதிசயத்தின் மூலம் நீ நினைக்காத நேரத்தில் சற்றும் எதிர்பார்க்காத வேகத்தில் நீ வேண்டிய அனைத்துமே இப்பொழுது நடந்தேறப் போகின்றது. நீ செய்ய போகின்ற ஒரு சிறிய செயல்தான் அது உன் வாழ்க்கையில் பெரும் மாற்றத்தை கொண்டு வந்து சேர்த்து அதிசயத்தை நிகழ்த்த தயாராகிவிட்டது. இந்த சமயங்களில் நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். தினமும் என்னை அழை, முருகா என்று என்னை அழை, ஓம் சரவணபவா என்று என்னுடைய நாமத்தை உன் மனதிற்குள் உச்சரி. உன் மனதுக்கும் சூழலுக்கும் வெளிச்சத்தை நான் தானாக தந்திடுவேன்.
சந்தேகமே தோன்றினாலும் இறுதியில் என் வேண்டுதல் நிறைவேறும் என்று மனதிற்குள் சொல்லிக்கொள். முருகன் சொன்ன வாக்கை ஒரு பொழுதும் சந்தேகப்படக்கூடாது. நிச்சயம் வா நம்முடைய வாழ்க்கை நலன் பெறும், நம் வேண்டுதல் நிறைவேறும் என்று நம்பு. உன்னுடைய உழைப்பு அதற்கான பங்கை நிச்சயம் பெறும். முயற்சியில் சோம்பல் எப்பொழுதும் காட்டாதே. அருள் உன்னை தேடி வர வேண்டுமானால் சோம்பல் இல்லாமல் நீ இருக்க வேண்டும். எதிர்மறையானவர்களோடு வாதம் வேண்டாம். நல்லவர்களினுடைய ஆலோசனையை கேட்டு நட. அமைதி இழக்காமல் நடந்தால் வெற்றி தானாக உனக்கு கிடைக்கும். மனிதர்களை எப்படி சமாளிப்பது என்றால் மௌனத்தை கடைபிடித்தாலே போதும், பாதி பிரச்சனைகள் அங்கு தீர்ந்துவிடும். நான் ஒருவர் மூலமாக உன்னோடு வந்து பேசுவேன். யார் உன்னிடம் தானாக முன்வந்து பேசினாலும் அவர்கள் என்ன சொல்கின்றார்கள் என்று கேட்டுக்கொள். அதன் மூலமாக வழி உனக்கு கிடைக்கும். நல்லது நடக்கும்.